வந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை மோதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிறேன் அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலாடுனேன் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயோம் ஓம் ஓம் நமச்சிவாயன் ஓம் நமச்சிவாயோம் ஓம் நமச்சிவாய மாச்சி மாய இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரன் வலக்கை சூழமான்மல் எடுத்த பாத நீள்முடி என்று அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயம்